ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நல்ல ஒரு டேஸ்டியான நாகர்கோவில் ஸ்பெஷல் தவணை பொடி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பொடி மாதிரியே தான் இருக்கும். இது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். எல்லாமே அளவுகள் எல்லாமே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கடலைப்பருப்பு, விதை கொத்தமல்லி. நம்ம நார்மலாக இட்லி பொடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த விதை கொத்தமல்லி, புளி, தேங்காய் இது வந்து சேர்க்க மாட்டோம். இந்த பொடி பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நல்ல தயிர் சாதத்துக்கு சரி, நல்ல உளுந்தங்கஞ்சி, நம்ம அரிசி கஞ்சி, இந்த மாதிரி இப்போ மழை காலத்தில் நம்ம கஞ்சி வை வச்சு சாப்பிடும் பொழுது இந்த தவணை பொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தான். இது பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் ரொம்ப ஸ்பெஷல் பாருங்கள் இந்த தவணை பொடி. திருநெல்வேலியிலையும் மேக்ஸிமம் கொஞ்சம் வேறு வீட்டில் இதை செய்வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு வெறும் தயிர் சாதம் வச்சு கூட நம்ம ஊறுகாய்க்கு பதிலாக இந்த தவணை பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த கருப்பு உளுந்து என்ன செய்யுங்க, நல்ல ஒரு கருப்பு உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, உருட்டு உளுந்தாலும் பர இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கருப்பு உளுந்து கொஞ்சம் ஹெல்த்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதில். அதனால என்ன பண்ணுங்கள், கருப்பு உளுந்தே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மிளகாய் வச்சலை நல்லா என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி பொடிக்கு எப்படி மிளகாய் வத்தல் வறுப்போமோ அதே மாதிரி தான் ரொம்ப கருக்காமல் ஓரளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே இதில் கொஞ்சமாக திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த கடலை பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒவ்வொன்றா வறுக்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், கடலை பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. அதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விதை கொத்தமல்லி, இதுக்கு நான் எண்ணெய் சேர்க்கலை. அந்த எண்ணெயில் மீதி இருக்கிற எண்ணெயிலே அதையும் சேர்த்துட்டு நல்ல மணம் வரும் பாருங்கள். இந்த விதை கொத்தமல்லி நல்ல பொன்னிறமாக வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல பொன்னிறமாக மாறிடுச்சு. இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்கிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொ கொத்தமல்லியை நம்ம இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த கருப்பு உளுந்தை நல்லா வறுத்துருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. என்னென்னா கொஞ்சமாக என்றைக்குமே பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், அதிக அளவில் சேர்க்க வேண்டாம். இந்த கருப்பு உளுந்தை சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர், நல்ல மெரு நல்ல கோல்டன் ப்ரௌனில் வரும் பாருங்கள். அந்த சமயத்தில் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டு கை குத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து போட்டு இந்த உளுந்தம்பருப்போட வறுக்கும் பொழுது அந்த கருவேப்பிலை மேலும் கருகாமல் நல்லா நீட்டாக க்ரீன் கலர்லேயே இருக்கும் பாருங்கள். மிளகா பொடிக்கும் இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக அந்த வெள்ளைப்பூடை தட்டி வச்சுருந்தேன் லைட்டாக, அதையும் கொஞ்சம் அதோட அந்த கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தான். இந்த தேங்காய் வறுப்பு ரொம்ப முக்கியம் பாருங்கள். ரொம்பையும் நம்ம வந்து கருக விட்டுறக்கூடாது. நல்லா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கைவிடாமல் வருங்க. இதுதான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இந்த தேங்காய் வறுக்கும் பொழுது என்னென்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் கரெக்டாக அந்த நிறம் மாறி வராது. அதனால கொஞ்சம் பொறுமையாகவே இதில் வறுத்துக்கோங்க. இந்த தேங்காய் தான் இதுக்கு முக்கியமானது. இந்த தவணை பொடிக்கு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அரைகுறையாக நம்ம வறுக்கும் பொழுது அந்த தவணை பொடி என்ன ஆகும்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஒரு மாதிரி இந்த காம்பின ஸ்மெல் வந்துடும். ஸோ அந்த தேங்காவை நம்ம எவ்வளோ தூரம் வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ கொஞ்சம் கூடுதல் நாள் நமக்கு இருக்கும் பாருங்கள். இது என்ன பண்ணுங்கள், நம்ம மொத்தமாக எல்லாமே திரித்து வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வைக்கிறா இருந்தால் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் வரைக்கும் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் நமக்கு ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் இது வந்து ஒன்றும் செய்யாது. அவ்வளோ தூரம் நம்ம திரிச்சு வைக்க வேண்டாம். பிக்னஸ் எப்போவுமே கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உளுந்தம்பருப்பு என்ன பண்ணுங்கள், வறுத்து தட்டவுமே அதில் என்ன பண்ணுங்கள், அந்த சூடாக இருக்கும் பொழுதே இந்த காயப்பொடியை அதில் தட்டி வச்சுருங்க. நீங்கள் துண்டு காயமாக இருந்தால் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த கடாயில் அதை பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. நான் இது பொடி பொடியாக உள்ள காயங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சூட்டாக அந்த சூடாக உள்ள அந்த உளுந்தம்பருப்பில் மேலே தட்டி வச்சுட்டேன். அதிலே அது பொரிஞ்சிடும், அதுவே போதுமானது. இப்போ பாருங்கள், இந்த நேரத்துக்கு நீங்கள் தேங்காவை வறுத்து வச்சுக்கோங்க. தேங்காவுடைய வறுப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபைனலாக என்ன பண்ணுங்கள், புளி. அந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னா ஒரு அஞ்சு மிளகா வத்தல் மட்டும் சேர்த்துக்கோங்க, கூடுதலாக போதுமானது. இப்போ பாருங்கள், இப்போ திரிக்கிற முறையும் பிகினர்ஸுக்கு நான் சொல்லி கொடுத்துருந்தேன். என்றைக்குமே மிளகா வத்தல் அடியில் போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் தேங்காய். நான் வந்து ஒரு மூணு பகுதியாக இதை திரித்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா இந்த தேங்காவானது அரைய விடாது, உங்களுக்கு ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உப்பு வந்து தேவையான அளவு, என்றைக்குமே உப்பு கம்மியாக போடுங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உப்பு கூடுதலாயிராமல். பாருங்கள், இந்த அளவுக்கு திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. வெளியில் வைக்கலாம், ஆனால் அது ஒரு பத்து நாள் வரைக்கும் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த தேங்காயிலேருந்து ஒரு ஸ்மெல் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மழை காலத்தில் ஒரு கஞ்சி போடும் பொழுதும் சரி, நம்ம ஒரு இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துங்க. இட்லி தோசையெல்லாம் நல்லா இருந்தது தொட்டு சாப்பிடும் பொழுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.